அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலி தான். ஏன்னா அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவங்க மட்டும்தான் இந்த அமலை செய்ய முடியும். வாழ்நாளில் ஒரு முறை இந்த அமலை செஞ்சோம் அப்படின்னா ஓராயிரக்கணக்கான வானவர்கள் நம்முடைய நன்மைகளை எழுதுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்களாம். இன்னும் ஓராயிரம் வானவர்கள் நம்மளை வாழ்த்துவாங்களாம் நம்ம ஒரு முறை ஓதுறதுக்கே. இன்னும் இரு உலகிலும் நீங்கள் நினைக்கிறத விடவும் சிறந்த வாழ்க்கையை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமல், ஏழையையும் பணக்காரனாக மாற்றித்தரக்கூடிய ஒரு அமல். உங்களோட விதியை மாற்றிக்கொள்ள விரும்பினாலும் இந்த அமலை நீங்கள் கையில் எடுங்க. அது என்ன அமல் அப்படின்னா, இது வரைக்கும் யாரும் சொல்லப்படாத பொக்கிஷமான ஒரு அமல் அப்படின்னா அதுதான் அஸ்மாஉன் நபி, நமது ரசூல்லாஹுவோட அழகிய திருநாமங்கள். எப்படி அல்லாஹ்வினுடைய ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கோ, அதை கொண்டு துவா கேட்டால் கபூல் ஆகுமோ, அதே போல தான் நபி அவங்களுடைய ஒவ்வொரு பெயருக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. அதை ஓதி நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா நம்முடைய துவாக்கள் மறுக்கப்படாது. இன்னும் இந்த ஒவ்வொரு பெயரை நம்ம சொல்கிறதுக்கும் செலவாத்து ஓதிய நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இன்னும் அல்லாஹ் செலவாத்து ஓதுறதை தான் விரும்புகிறான். எனவே இது வரைக்கும் என்னுடைய துவா கபூல் ஆகலை அப்படிங்கிறவங்க இந்த அஸ்மாஉன் நபியை மட்டும் நீங்கள் 7 நாட்கள் தொடர்ந்து ஓதுறேன் அப்படின்னு நீங்கள் நியத்து வைங்க. உங்களோட தலையெழுத்தவே அல்லாஹ் மாற்றி தருவான். நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். ஏன்னா ஒவ்வொரு பெயருக்கும் அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. நீங்கள் இதை ஓதக்கூடிய நாளெல்லாமே வானவர்கள் உங்களை வாழ்த்திக்கிட்டே இருப்பாங்களாம். இந்த பெயரை நம்ம தூய்மையான எண்ணத்தோட குறிப்பிட்ட அளவு ஜுமாவுடைய தினத்தில் நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நபி அவர்களை கனவுல பார்க்கக்கூடிய அந்த நர்பாகியத்தை அல்லாஹ் நமக்கு தர்றான். இது எவ்வளவு சிறப்பு பாருங்க. இந்த பெயர்கள் எல்லாமே திருக்குரான்ல அல்லாஹ் குறிப்பிட்ட பெயர்கள் தான். இன்னும் திருக்குரான்ல மட்டும் இல்லாமல் தௌராத், இன்ஜீல், ஜபூர் போன்ற முந்தைய வேதங்கள்லையும் இந்த பெயர்கள் இடம்பெறுதாம். இன்னும் திருக்குரானையும் மற்ற வேதங்களையும் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அறிஞர்கள் சொல்கிறாங்க, நபி உங்களுக்கு 1000 திருநாமங்கள் உள்ளதாம். அதில் இன்றைக்கி நம்ம 104 சிறந்த திருநாமங்களை மட்டும் பார்க்க போகிறோம். உங்களுக்கு நான் அதை ஓதி காட்டுறேன். அரபி தமிழில் நான் ஸ்க்ரீனில் போடுறேன். ஆனால் அது உங்களுக்கு அவ்வளோ தெளிவாக இருக்காது. இன்னும் எல்லோருமே தெளிவாக படிக்கணும் அப்படின்னு அரபி தமிழ் பொருளோட இன்னும் ஆங்கிலத்திலையும் சேர்த்து ஒரு லிங்கை இதோட கமெண்டில் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் அதை போய் பார்த்து தெளிவாக நீங்கள் ஓதுங்க. ஏன்னா வாழ்நாளில் நம்ம அனைவருமே ஒரு முறையாவது செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமல்.
ஆனால் இன்றைக்கு நம்மள பலருக்கும் அஸ்மாஉன் நபி அப்படின்னா என்னன்னே தெரியாது. ஆனால் இந்த அஸ்மாஉன் நபி நம்மளோட வாழ்க்கையில் வளம் சேர்க்கக்கூடியது, ரஹ்மத்தை பொழிய வைக்கும், பரக்கத்தை வாரி வழங்கும். அதிகமான கடனில் இருக்கிறவங்க இந்த அஸ்மாஉன் நபியை அன்றாடம் ஓதி பாருங்க. நீங்கள் அரியாபுரத்திலிருந்து அல்லாஹ் செல்வத்தை வாரி வழங்குவான். இன்னும் நீங்கள் மீள முடியாத துயரத்தில் இருந்தாலும் இது உங்களை வெளியே கொண்டு வரும். இன்னும் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய பெரிய தேவைகளை நீங்கள் முன் வச்சிங்க அப்படின்னா இது உங்களுக்கு கபூலாக்கி தந்துடும். ஏன்னா நீங்கள் நபி அவர்களுடைய பெயரை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்குறீங்க. நபியை முன்னிட்டு நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் வாரி வழங்குவான். இன்னும் இரு உலகிலும் அதிகமான நன்மைகளை சம்பாதித்து கொள்ள இந்த அமலை விட நீங்கள் வேறு எந்த அமலையும் நீங்கள் தேடி பிடிக்கவே முடியாது. இன்னும் இரு உலகிலும் உங்களுடைய தேவைகளை கபூலாக்க இதைவிட சிறந்த அமலை உங்களால் பார்க்கவே முடியாது. இன்னும் இந்த அஸ்மாஉன் நபியை முன்னிட்டு நீங்கள் ஒரு துவாவை கேட்குறீங்க அப்படின்னா அந்த துவா உங்களோட வாழ்நாளில் என்றைக்காவது ஒரு நாளாவது பூர்த்தி ஆகாமல் இருக்காதான். நீங்கள் இப்போ ஏழையாக இருக்கீங்க, நான் பணக்காரனாக மாறணும்னு நீங்கள் கேட்டுறீங்க. ஆனால் சிறிது காலத்துக்கு பிறகு, சில நாட்களுக்கு பிறகு கூட உங்களுக்கு அந்த துவா கபூல் ஆகிரும். அதுபோல் நீங்கள் இந்த அஸ்மாஉன் நபியை வாழ்க்கையில் ஒரு முறை ஓதிட்டு இதனுடைய பலனை நீங்கள் உயிர் உள்ள வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த ஒரு அமல் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை ஏற்படுத்துச்சு. என்னுடைய உஸ்தாத் ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க ரொம்ப ஏழையான ஒருத்தங்க தான். அவங்களுடைய கணவரும் அவங்களுக்கு வந்து மௌத்தாயிட்டாங்க. அவங்களுக்கு 3 பெண் பிள்ளைகள் இருந்தாங்க. அவங்க ரொம்ப கஷ்டத்தில் தான் இருந்தாங்க. ஆனால் மதரசா போகக்கூடிய காலத்திலேயே சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஒரு இடம் இருந்தது, அந்த இடத்துல வீடு கட்டி இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அவங்க வந்து வாடகைக்கு தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் அவங்கள போய் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அல்லாஹ் தஆலா சொந்த வீட்டையும் கொடுத்தான். அவங்களோட பெண் பிள்ளைகள் எல்லாமே அவங்க திருமணம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. நான் என்ன காரணம், உங்களுக்கு எப்படி இவ்வளவு மாற்றங்கள் வந்தது, எப்படி அல்லாஹ் கொடுத்தான்? ஏன்னா அவங்க வந்து வெளியில் போயிட்டு சம்பாதிக்கக்கூடியவங்க கிடையாது. இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஆதரவும் யாருமே இல்லை. இப்படி இருக்கும்போது இது எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நான் அன்றாடம் அஸ்மாஉன் நபியை தான் நான் ஓதினேன். இதைத்தான் நான் வந்து நம்பிக்கையாக ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டேன். அல்லாஹ் எனக்கு எந்த வழியுமே இல்லை, என்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு நல்ல முறையில் திருமணம் நடக்கணும், நான் ஒரு சொந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு அவங்க அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டாங்களாம்.
அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கபூலாக்கி தந்துட்டான். ஏன்னா அவங்கக்கிட்ட ஓதன பிள்ளைங்கள்லாம் இன்றைக்கு ரொம்ப பெரிய நிலைமையில் இருக்காங்க. அவங்க எல்லாருமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து யார்கிட்டையுமே போயிட்டு உதவியெல்லாம் கேட்கல. ஆனால் அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்காங்க. அல்லாஹ் அந்த பிள்ளைங்களின் மூலமாக அவங்களுக்கு உதவி செஞ்சுருக்கான். நிறைய பேர் பெரிய தொகையெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க பிள்ளைங்களோட திருமணம் முடிஞ்சும் கூட அவங்கக்கிட்ட நிறைய பணம் இருந்திருக்கு. அதை வச்சு அவங்க வந்து ஒரு வீட்டை கட்டி இன்றைக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்காங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க சொன்னாங்க, என்னுடைய 20 வருஷ துவா இது, இந்த அஸ்மா நபி மூலமாக தான் அல்லாஹ் எனக்கு கபூலாக்கியிருக்கான். நினச்சி பார்க்காத ஒரு விஷயம் இது. அதனால் உங்களுக்கு என்ன தேவைனாலும் இதை ஓதுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அன்றையிலிருந்து நான் ஓத ஆரம்பித்தேன். நானும் சில மாதங்களாக தான் ஓதிட்டு வர்றேன். அல்ஹம்துலில்லா, நான் இதை முன்னிட்டு எந்த தேவையை கேட்டாலும் அல்லாஹ் எனக்கு கபூலாக்கிட்டே வர்றான். அஸ்மா உன் நபியை ஓதனாலே மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவு அல்லாஹ் கொடுக்குறான். எங்கள் உஸ்தாத் எங்களுக்கு சொல்லி கொடுத்த நாள்லேருந்து நானும் என்னோடய தோழிகளும் எங்களுக்கு பெரிய தேவை அப்படின்னா நாங்கள் இதை முன்னிட்டு தான் அல்லாஹ் இடத்துல கேட்குறோம். அல்லாஹும் எங்களோட துவாவை கபூலாக்கிட்டே வர்றான். ஏன்னா எங்களோட உஸ்தாதோட வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதம் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அதிசயத்தை ஏற்படுத்துச்சு. ஏன்னா எங்கள் உஸ்தாதுக்கே நிறைய ஆலிம்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதை ஓதுங்க, இது போதும் உங்களோட தேவைக்கு அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் நாமும் ஓதுவோம். நம்மோட அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தரட்டும். இப்போது நான் அஸ்மா உன் நபியை நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன். ஆனால் இதை எப்படி ஓதணும் அப்படின்னு நான் முடிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முஹம்மதுன் அஹ்மதுன் ஹாமிதுன் மஹ்மூதுன் காசிமுன் ஆகிபுன் ஃபாத்திஹுன் ஹாத்திமுன் ஹாஷிருன் மாஹின் தாயின் சிராஜுன் ரஷீதுன் முனீருன் பஷீருன் நதீருன் ஹாதிம் முஹுதின் ரசூலுன் நபியுன் தாஹா யாசீன் முசம்மிலு முதஸ்ஸிரு ஷஃபீஉன் ஹலீலுன் கலீமுன் ஹபீபுன் முஸ்தஃபா முர்த்தலா முஜ்தபா முஹ்தாருன் நாசிருன் மன்சூருன் காயிமுன் ஹாஃபிலுன் ஷஹீதுன் ஆதிலுன் ஹக்கீமுன் நூருன் ஹுஜ்ஜத்துன் புர்ஹானுன் அபுத்தஹியுன் முஅமினுன் முதீஉன் முதக்கிருன் வாயிலுன் அமீனுன் சாதிகுன் முசத்திகுன் நாத்திகுன் சாஹிபுன் மக்கியுன் மதனியுன் அரபியுன் ஹாஷிமியுன் திஹாமியுன் ஹிஜாசியுன் திசாரியுன் குர்ஷியுன் முலர்ரியுன் உம்மியுன் அசீசுன் ஹரீசுன் ரஊஃபுர் ரஹீமுன் யதீமுன் கனியுன் ஜவ்வாதுன் ஃபத்தாஹுன் ஆலிமுன் தொய்யிபுன் தாஹிருன் முதஹிருன் ஹத்தீபுன் ஃபசீஹுன் சையீதுன் முத்தகின் இமாமுன் பார்ருன் ஷாஃபின் முத்தவஸ்ஸித்துன் சாபிகுன் முக்தசிதுன் மஹ்தியுன் ஹக்குன் முபீனுன் அவ்வலுன் ஆஹிருன் லாஹிருன் பாத்தினுன் ரஹ்மத்துன் முஹல்லிலுன் முஹர்ரிமுன் ஆமிருன் நாஹின் ஷகூருன் கரீபுன் முனீபுன் முபல்லிகுன் தாசீன் ஹாமீம் ஹபீபுன் அவுலா. இந்த ஒவ்வொரு பெயரையும் நம்ம எப்படி ஓதணும் அப்படின்னா, இப்போ முஹம்மதுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி சையதுனா முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஹ்மது அப்படிங்கிறதுக்கு சையதுனா அஹ்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படித்தான் நம்ம எல்லா பெயரையுமே நம்ம ஓதணும். அப்படி ஓதணும் அப்படின்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு ஓராயிரம் நன்மைகளை அல்லாஹ் கொடுப்பான். மலக்குமார்கள் வாழ்த்திக்கிட்டே இருப்பாங்க. வெறும் பெயரையும் நீங்கள் ஓதலாம், அதோடு சேர்த்து நீங்கள் இப்படி சலவாத்து போல் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடியலை அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் ஜுமாவுடைய தினத்திலேயாவது நீங்கள் இந்த அஸ்மாஉன் நபியை முழுவதுமாக சலவாத்து போல் ஒரு முறை நீங்கள் ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா நியாமத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு வாரி வாரி வழங்குவான். நான் எல்லாத்தையுமே நான் ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன், உங்களுக்கு அவ்வளோ தெளிவாக இருக்காது, அதனால் நான் லிங்க்கில் பின் பண்ணுறேன், எல்லாமே உங்களுக்கு அந்த லிங்க்கில் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் லிங்க் ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்வீங்க, இன்னும் லிங்க்கை ஓப்பன் பண்ணி பார்க்க தெரியாதவங்க இருப்பாங்க. அதனால தான் நான் ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். இது உங்களுக்கு பார்த்து ஓத ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்னும் நீங்கள் அந்த லிங்க்கில் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் தெளிவாக நீங்கள் ஓதலாம். இன்னும் நான் சொல்கிறேன், இந்த அஸ்மாஉன் நபியை யாரும் சாதாரணமாக நினைக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். ஏன்னா நபியை உங்களையே நம்ம கனவுல காணலாம். இதை நம்ம வழமையாக நம்ம நம்பிக்கையோடு நம்ம தூய்மையாக நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா இன்னும் உங்களோட பெரிய தேவைகளை நிறைவேற்றுறதுக்காக இது கண்டிப்பாக நீங்கள் ஓதுங்க. உங்களோட வாழ்க்கையவே உங்களுக்கு மாற்றித்தரும். உங்களோட விதியை மாற்றிக்க நீங்கள் முயற்சி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. அல்லாஹ் அப்படியே ஆகட்டும்னு தலையசைப்பான். அந்த அளவு ஒரு பவர்ஃபுல்லான அமல் இது. எனவே வாரத்தில் ஒரு முறை, மாதத்தில் ஒரு முறை, அல்லது வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த அமலை நீங்கள் முடிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இன்னும் இந்த ஒரு அஸ்மா நபியை மட்டும் நீங்கள் நியத்து வச்சு 7 நாள் நான் தொடர்ந்து ஓதுறேன் அப்படின்னு நீங்கள் நியத்து வச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களோட பெரிய தேவையை நீங்கள் நிறைவேற்றி கொள்ளலாம். வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய பெரிய தேவைக்காக இதை நியத்து வைங்க. சின்ன சின்ன தேவைகளுக்கெல்லாம் நிறைய அமல் இருக்குது, ஆனால் இது பெரிய தேவையை கபூலாக்கி தர்றதுக்கு பவர்ஃபுல்லான அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் இரு உலகிலும் நமது அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவதற்காகவும், இன்னும் இரண்டு உலகிலும் நாம் சிறந்த வாழ்வை வாழ்வதற்காகவும் இந்த அற்புதமான அஸ்மா நபியை வாழ்நாளில் ஒரு முறையாவது ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.